ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒன் லாஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு சில பிக்சர்ஸ்லாம் ஷேர் ஆகியிருக்கு. இதுதான் கிளைமாக்ஸ் ஷூட்டா அப்படின்னு நீங்களே கேட்பீங்க. ஸோ அது வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம் எந்த சீரியலை பற்றி அப்படின்னு சொல்லி. இப்போ கரண்டாக ஜீ தமிழில் டென் ஓ கிளாக் ஸ்லாட்ல ராக் பண்ணிட்டு இருக்காங்க நினைத்தாலே இனிக்கும் சீரியல். இந்த சீரியல்ல சித்தார்த் அண்ட் ராணி இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய மேரேஜ் எபிசோட்ஸ் வர இருக்கு. அதாவது மறுபடியும் அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி சீன்ஸ் வந்து இப்போ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை முறை கல்யாணம் அப்படின்னு உங்க மைண்ட் வைஸ் எனக்குமே கேட்குது. ஈவன் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து சில பியூட்டிஃபுல்லான கலர்ஃபுல்லான பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் ஆச்சு. பொம்மை சைட்ல இருந்தும் இந்த சைடு வந்து நம்ம ஆனந்த் செல்வன் ஹீரோ இருக்காங்க இல்லையா, சித்தார்த், அவங்க சைட்ல இருந்துமே ஷேர் ஆச்சு. பட் சித்தார்த் ஷேர் பண்ண பிக்சர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன் லாஸ்ட் டான்ஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சாங்குமே வந்து லாஸ்ட் டே ஆஃப் ஸ்கூல் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ லாஸ்ட் லாஸ்ட்னு சொல்றீங்க, ஏற்கனவே வேற கிளைமேக்ஸ் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கீங்க, ஒருவேளை கிளைமேக்ஸ் ஷூட் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்ற கொஸ்டின் இருக்கும். எனக்குமே இந்த கொஸ்டின் வந்து நானுமே டீம்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது வந்து சித்தார்த் அண்ட் ராணியோடைய இன்னொரு ரீமேரேஜ் தான், மற்றபடி இப்போதைக்கு கிளைமேக்ஸ் ஷூட் கிடையாது. பட் அடுத்த மாதம் கிளைமேக்ஸ் ஷூட் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இல்லை, கன்ஃபார்மாக அடுத்த மாதம் வந்து கிளைமேக்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. இன்னும் ஒரு பெரிய சர்ப்ரைஸும் இருக்கு. அது என்னன்றதெல்லாம் நான் நாளைக்கு அப்டேட் பண்ணுறேன் ஜீ தமிழ் ஃபேன்ஸ்க்கு. ஸோ அது இன்னைக்கு எக்ஸ்க்ளூசிவாக கிடைச்சிச்சு, இருந்தாலும் நான் என்னால் ஷேர் பண்ண முடியல சில ஒர்க்ஸ் இருக்கிறதுனால. அண்ட் நினைத்தாலே இனிக்கும் சீரியலோட கிளைமேக்ஸ் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மே ஃபிஃப்டீன் ஆர் சிக்ஸ்டீன் அப்போ கிளைமேக்ஸ் ஷூட் பண்ணுறதுக்கு டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் மே மாதம் கிளைமேக்ஸ் இருக்கும். அதை ரிப்ளேஸ் பண்ணி மாங்க் ஸ்டுடியோஸோடைய இன்னொரு சீரியல் வர இருக்கு. அதை பற்றின ஃபுல் டீடைல்ஸ் சூன் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.